அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். இங்கு தெரிகின்ற ஜாதகம் ஒரு பெண்ணின் ஜாதகம். இந்த பெண்ணிற்கு தற்போது 37 வயது ஆகிறது. தற்போது நடக்கின்ற தசா புத்தியும் குரு திசையாகும். இந்த பெண் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த கேள்வியை இந்த ஜாதகத்திற்கு விளக்கம் சொல்லும்போது சொல்கிறேன். இந்த ஜாதகத்தின் விளக்கமே திருமணத்தை பற்றி என்ன நடந்தது, இனி என்ன நடக்கப் போகுது என்ற பதிவுதான். இந்த ஜாதகத்தில் 2ஆம் இடத்தில் கேதுவும் 8ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பதால் இது ராகு கேது ஜாதகம் என்று பெயர் வைத்து விடுவார்கள். வரன் தேடுகின்ற பொழுதும் ராகு கேது உள்ள ஜாதகம் பார்க்க வேண்டுமா என்ற கேள்வியும் கூடவே வந்துவிடும். அதற்கு அவசியமே இல்லை. 2ஆம் இடமான தனுசு ராசியில் கேது இருப்பது குரு பகவான் வக்கரமடைந்த இடமாகும். இதனால் கேது பகவானால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. 8ஆம் இடமான மிதுன ராசியில் ராகு பகவான் உள்ளது. பெண் ஜாதகம் என்றாலே 8ஆம் இடத்தை மிக கவனமாக கவனிக்க வேண்டிய விஷயமாகும். ஏனென்றால் அது மாங்கல்ய ஸ்தானம். இந்த ஜாதகத்தில் சனி பகவானும் வக்கரம் பெற்று உள்ளது. வக்கரம் பெற்றிருக்கும் சனி பகவான் மாங்கல்ய ஸ்தானமான 8ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணத்தை தள்ளி போடாது, விரைவில் நடத்த உத்தரவு பிறப்பிக்கும். இந்த ஜாதகத்தில் குரு பகவானும் வக்கரம் பெற்று மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கின்றது. வக்கரம் பெற்று பார்க்கின்ற குருவின் பார்வையும் 12ஆம் இடத்தில் இருந்து மாங்கல்ய ஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணத்தை நன்றாக நடத்தி முடித்து வைத்துவிடும். இந்த பெண்ணிற்கு ராகு மகாதிசை நடக்கின்ற பொழுதே திருமணமும் நடக்கின்றது, குழந்தையும் ஒன்று பிறக்கிறது. இதற்கு பிறகுதான் வாழ்க்கையே மாறுகிறது. இந்த ஜாதகத்தில் 2ஆம் இடத்தில் கேது இருந்த பொழுதும் 11ஆம் இடத்தில் இருந்து செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்க்கிறது. இந்த செவ்வாய் பகை என்ற ஸ்தானத்தில் இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறது. இதனால் குடும்பத்தில் சிக்கல் உருவாகியது. அப்படியே களத்திரஸ்தானமான 7ஆம் இடத்தை கவனியுங்கள். அங்கு சூரியன் பகைப்பற்ற நிலையில் இருக்கிறது. கூடவே 8க்கு அதிபதியான புதனும் இணைந்திருக்கிறது. 8ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்தில் இருப்பதால் இந்த பெண் கணவரின் இடத்தில் வாழ்க்கை நடத்தாது.
இதற்கு மேல் என்ன நடக்கும் மன வாழ்க்கையில் என்பதை பற்றி ஆய்வு செய்து பார்ப்போம். இங்குதான் இந்த பெண்ணின் கேள்வி, எங்க நிலை இப்படி பிரிந்தே இருக்குமா, இல்லை சேர்ந்து வாழ்க்கை நடத்துவோமா? இது கேள்வி. ஜோதிடத்தில் ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை என்பது பழமொழி. இது ஜோதிடத்தில். தற்போது கோச்சார பலன்படி கேது பகவான் சிம்ம ராசியில் பயணம் செய்து கொண்டு இருக்கிறது. இந்த பயணம் 2030ஆம் ஆண்டு ரிஷப ராசியில் இருக்கும் புதனோடு இணைய கேதுக்கு வாய்ப்பு வரும். கேது பகவானின் வேலையே கிரகங்களால் கொடுக்கக்கூடிய பலன்களை தடுப்பதுதான். அது நல்ல பலனாக இருந்தாலும் சரி, தீய பலனாக இருந்தாலும் சரி, அந்த பலனை கெடுப்பதுதான் கேது பகவானின் வேலை. இங்கு 8ஆம் அதிபதியான புதன் 7ஆம் இடத்தில் இருந்து புதன் கொடுக்கின்ற கெடுபலனை கேது பகவான் தடுத்து விடுவார். இதற்கு பிறகு இந்த பெண் கணவரின் வீட்டில் குடித்தனம் செய்ய வாய்ப்பு வந்துவிடும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் நன்றாக இருந்தால்தான் அந்த பெண்ணின் மங்களகரமான வாழ்க்கை மங்களமாக அமையும். இந்த ஜாதகத்தில் செவ்வாய் சனியோடு இணைந்திருப்பதால் திருமணத்தில் சிறிது கசப்பு வரத்தான் செய்யும். தற்போது இந்த பெண்ணிற்கு நடப்பதோ குருமகா திசை. குரு இப்போது மிதுன ராசியில் இருக்கின்றது. கன்னி ராசியில் இருக்கும் செவ்வாய் மீதும் சனி மீதும் குரு பகவான் பயணம் செய்ய வேண்டும். அப்போது இருந்தே இந்த பெண்ணிற்கு நல்ல காலம் துவங்கிவிட்டது என்று பொருள். அந்த காலம் 2029இல் அமையும். அப்போது இருந்தே இந்த பெண்ணின் வாழ்க்கை மங்களகரமாக அமையும்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே. நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும் நல்வாழ்த்துக்கள்.